மேல கொடுத்துருக்க மாதிரி தண்டு தண்டா வீங்குதா, கம்பளி பூச்சி கடிச்ச மாதிரி இருக்கா, இச்சிங் இருக்கா, ரெட்னஸ் இருக்கா, பேர்னிங் சென்சேஷன் இருக்கா, அதாவது சூடா இருக்க மாதிரி இருக்கா, புள்ளி புள்ளியா வருதா, இதுதாங்க urticaria, அதாவது hives சொல்லுவாங்க. இது ஒரு நம்ம பாடி அலர்ஜிக் ரியாக்ஷன். என்னன்னா நம்ம உடம்புல ட்ரிகரிங் ஃபுட்டான ஏதாவது நம்ம ஒத்துக்காது சாப்பிடும்போது பிளட்ல இன்ஃபெக்ஷன் ஆகி இன்ஃப்ளமேட்டரி மீடியேட்டர்ஸ் ஆன மாஸ்ட் செல், பேசோஃபில்லாம் வந்து லீக்கேஜ் ஆகி அது வந்து ஸ்கின்ல அப்பியர் ஆகும்போது இந்த மாதிரி தண்டு தண்டா வீங்கும். அது வீல் அப்பியரன்ஸ். இது எதனால வரும் பார்த்தீங்கன்னா, நம்ம கிரானிக் எக்ஸ்போஷர் ஆஃப் சன்லைட்டோ, ஹீட்டோ, கோல்டோ அதிகமாக இருக்கும்போது இந்த பிளட் இன்ஃபெக்ஷன் வர வாய்ப்பு அதிகம். நம்ம எப்படி இன்வெஸ்டிகேட் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பிளட்ல சிஆர்பி, இஎஸ்ஆர் பார்க்கலாம். செகண்ட் வந்து ஐஜி ஆன்டிஜென் பார்க்கலாம். இது நம்ம எப்படி வராம தவிர்க்கலாம் பார்த்தீங்கன்னா, டைட் கிளாத்ஸ் வியர் பண்றதை கம்மி பண்ணீங்க, கெமிக்கல் எக்ஸ்போஷர் அதிகமாக எக்ஸ்போஸ் ஆகிறத கம்மி பண்ணீங்க. மூணாவது வந்து ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட், அதாவது எக்ஸசைஸோ ஏதோ ஒன்று பண்ணுங்க. homeopathy இந்த urticariaக்கு நிறைய மெடிசன்ஸ் இருக்கு. பர்சனை வந்து இண்டிவிஜுவலைஸ் பண்ணி அவங்களுக்கான ஸ்ட்ரெஸ் ஃபேக்டர் என்னன்னு கண்டுபிடிச்சி நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். கண்டிப்பாக சைட் எஃபெக்ட் இருக்காது. வீடியோவை பற்றி கிளியராக உங்களுக்கு புரியணும்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஃபார் மோர் அப்டேட்ஸ் ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணிங்க. Thank you.